முதல் கையெழுத்து நீட்டுக்கான கையெழுத்துன்னு சொல்லி ஐந்தாவது முறை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவர் நீட் நடைபெறுகிறது. அவர்கள் ஆட்சி நீட்டிக்கவும் முடியாது என்பதை நீட் சொல்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு full stop for D M K government. நான்காண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது எங்கள்கிட்ட கேட்காதுங்க. போராடி கொண்டிருக்கும் செவிலியரிடம் கேளுங்கள். அவர்கள் தற்காலிக செவிலியர்கள் ஏறக்குறைய பதினான்காயிரம் பேர் அரை சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கரோனா காலத்தில் பணியாற்றிய மருத்துவர்களிடம் கேளுங்கள், ஜாக்டோஜியோ அவர்களிடம் கேளுங்கள், காவலர்களிடம் கேளுங்கள். காவலர் படிப்புக்கு படித்த இளைஞர்கள் பரீட்சை எழுதிவிட்டு தேர்வாகாமல் இருக்கிறார்கள், பணி நிற செய்ய ஆ- ஆதரவு கிடைக்காமல் இருக்கிறார்கள். பரீட்சை எழுதுவதும் தடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. துப்புரவு தொழிலாளர்கள், நேற்று அங்கன்வாடியை சார்ந்த குழந்தைகளை பார்த்துக் கொள்ளுகின்ற அங்கன்வாடியை சார்ந்த தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்கே மக்கள் எல்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் பாராட்டு மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். கட்டாயப்படுத்தி பாராட்டு விழாக்கள் நடைபெற இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.